ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க கணேஷ். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது டேஸ்ட் வித் அண்ணாச்சி. இன்னைக்கு சௌச்சௌவையும் பருப்பும் வச்சு ஒரு சூப்பரான கூட்டு தாங்க செய்ய போறோம். இந்த சௌச்சௌ காயை வந்து பொதுவாக எல்லாருமே விரும்ப மாட்டாங்க. ஆனா எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு இந்த கூட்டை வைக்க போறோம். இது நமக்கு ராச ரசம் சாதம், சாம்பார் சாதம், ஏன் சமயத்துல சப்பாத்தி கூட இதை வந்து தொட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்டாகவும் இருக்கும். அப்படிப்பட்ட இந்த சௌச்சௌ கூட்டை எப்படி சிம்பிளாகவும் சுவையாகவும் செய்யறதுன்னு இந்த வீடியோக்குள்ள போய் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதுக்கு ரெண்டு முழு சௌச்சௌ காயை எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். ரெண்டு பீஸ், பெரிய பீஸ் ரெண்டு எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் நான் ஒரு ஐம்பது கிராம் கடலைப்பருப்பும் ஐம்பது கிராம் சிறுபருப்பும் எடுத்து கழுவி வச்சிருக்கேன். ஈக்குவலா ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு, ஐம்பது கிராம் சிறுபருப்பு. அதை கழுவி இப்போ நம்ம இதை வேக வச்சுக்கலாம். இந்த ஒரு குக்கரில் இந்த நம்ம கட் பண்ணி வச்ச சௌச்சௌ, அப்புறம் அந்த கழுவி சுத்தம் பண்ணி வச்ச பருப்பு, இதை எடுத்துக்கிட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கரெக்டாக அந்த அளவுக்கு லெவலுக்கு தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு உப்பு, அதாவது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டு இதை நல்லா ஒரு முறை கலந்து விட்டுடலாம். இந்த பருப்பு, காய், இந்த மஞ்சள் பொடி எல்லாம் கலந்துக்கிற அளவுக்கு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு இதை ஒரு ரெண்டுல இருந்து மூணு விசில் வச்சுக்கலாம். அதாவது இந்த வேக்காடு வந்து சிறுபருப்பு வந்து நல்லா மசியா வேகணும், கடலைப்பருப்பு வந்து ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வேகணும். அதுதான் கணக்கு. இப்போ அது ஒரு பக்கம் வெந்து வரட்டும். நான் இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துண்டு, ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், கூடவே ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், இதை போட்டு நம்ம நல்லா நைஸாக அரைச்சிடலாம். கொர கொரன்னு அரைக்க வேண்டாம், நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கிடுவோம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். எனக்கு இப்போ மூணு விசில் வந்துருச்சு. இப்போ ஸ்டீம் இறங்கின உடனே குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். நான் எதிர்பார்த்தபடியே இது வெந்து வந்திருக்கு. காயும் சிறுபருப்பும் நல்லா வெந்து வந்துருச்சு. கடலைப்பருப்பு ஒரு முக்கா பதத்துக்கு வெந்து வந்திருக்கு. இப்படிதான் இருக்கணும். நம்ம சாப்பிடும்போது அந்த கடலைப்பருப்பு வந்து அங்கங்கே கடிபடணும். அதுதான் மெத்தட். ஓகே, இப்போ அது காய் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு சின்ன கடாயில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அது சூடானதும் கொஞ்சம் கடுகு போட்டு பொரிச்சுக்கலாம். கடுகு பொரிஞ்சு வந்ததும் நான் ஒரு பல்லாரி வெங்காயத்தை, பெரிய வெங்காயம் ஒன்று மட்டும் எடுத்து ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கேன். கூடயே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து இதை வதக்கிடலாம். ஒரு நல்லா ஓரளவுக்கு சிவந்து வர அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. இந்த அளவுக்கு சிவந்து வந்ததுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி பழமும் ஒரே ஒரு பச்சை மிளகாய் சின்னதும் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் இதை சேர்த்துடலாம்.
தக்காளி, வெங்காயம், மிளகாய் இது ஓரளவுக்கு நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நாம் இதில் வேக வச்ச அந்த காய் பருப்பு அந்த கலவையை இதில் சேர்த்துடலாம். இப்போ பார்த்தாலே தெரியும் காயும் சிறுபருப்பும் நல்லா வெந்திருக்கு, கடலைப்பருப்பு அங்கங்கே தெரியுது. இந்த மாதிரி செஞ்சால் தான் நமக்கு சாப்பிடும்போது அது நல்லா டேஸ்டாக இருக்கும். அந்த கடலைப்பருப்பு வாயில கடிப்படணும். இப்போ இந்த தக்காளி வெங்காயத்து கூட இந்த நம்ம நம்ம வேக வச்ச அந்த பருப்பு கலவை எல்லாம் சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சோம்ல அந்த தேங்காய், பச்சை மிளகாய், சீரகம், வெங்காயம் அந்த கலவையை போட்டு நல்லா ஒரு முறை கலந்து விடுங்க. நல்லா ஒரு முறை இந்த அளவுக்கு கலந்து விட்டுருங்க. இந்த டைம்ல நம்ம ஏற்கனவே ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டோம். இப்போ தேவையான்னு செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு நல்லா ஒரு முறை கலந்துருங்க. கலந்து விட்டு தீயை வந்து கொஞ்சம் லோவா, அதாவது மீடியமுக்கும் கொஞ்சம் கம்மியாக வச்சு மூடி போட்டு விட்டுறலாம். இப்போ ஒரு ரெண்டு மூணு நிமிஷமா விட்டுட்டீங்கன்னா அந்த மசால் வாடை, அதாவது பச்சையா அரைச்சோம்ல பச்சை மிளகாய் சீரகம், அந்த வாடையெல்லாம் இதுல போயிடும். நல்லா அந்த மசாலா கலவை வந்து இந்த காயோட நல்லா சேர்ந்து கலந்து வந்துருச்சுங்க. அவ்வளவுதான், சூப்பரான கூட்டு நம்மளுக்கு தயாராகிடுச்சு. இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி இதுல இப்போ எனக்கு வந்து இந்த கன்சிஸ்டன்சி இருக்கணும். ஏன்னா இது வந்து ஆறும்போது இன்னும் ரொம்ப கெட்டிப்பட்டுரும், ரொம்ப கெட்டிப்பட்டுரும். அதனால இந்த இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்கட்டும். அப்பதான் நீங்க சாப்பிடும்போது இது சரியான ஒரு பதத்துல இருக்கும். இந்த டைம்ல நம்ம கொத்தமல்லி தூவி இதை பரிமாறதுக்கு தயார் பண்ணிடலாம். கொத்தமல்லி தூவிட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. சூப்பரான இந்த அருமையான இந்த கூட்டு உங்களுக்கு தயாராகிடுச்சு. நான் சொன்ன மெத்தட் படி இந்த சௌசௌ பருப்பு கூட்டை செஞ்சு பார்த்து நீங்களும் உங்களோட கருத்துக்களை இந்த கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நம்ம வேற ஒரு வீடியோல திரும்பவும் சந்திப்போம். Okay friends, bye.